ஹாய், ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸை வந்து சொல்லலான்னு தான் இந்த வீடியோவே வந்து போட்டிருக்கேன். ஸோ இது வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டான நியூஸ்னால், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணுன்னா, டெலிகிராம் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நான் டெலிகிராம் ஆப்பே வச்சில்லன்னா இப்போ வந்து டெலிகிராம் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏற்கனவே டெலிகிராம் ஆப் வச்சுருக்கவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் என்ன லிங்க் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி இருக்கு இல்லையா, டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாகவே ஒரு சேனல் வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சிக்காகவே ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ் எல்லாமே அந்த சேனலில் உங்களுக்கு வந்துடும். எந்த ஜாப் கால்ஃபர் பண்ணாலும் சரி நோட்டிஃபிகேஷனாக அதில் வந்துடும். உங்களுக்கு இன்கேஸ் டிஎன்பிஎஸ்சி வேக்கன்சி கூட இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா அதுவும் வந்துடும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிகிராம் சேனலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க.